அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஊர், அந்த ஊரில் வேடர்கள், தீய குணம் கொண்டவர்கள், தீய தொழில் செய்பவர்கள், திருடர்கள், இந்த மாதிரி கெட்டவங்க மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு ஊர். ஆனால் அந்த திருடர் கூட்டத்தில் ஒரு திருடன் ரொம்ப நல்லவன். அவன் என்னெல்லாம் திருடிட்டு வரானோ அவன்கிட்ட யாராவது வந்து எனக்கு பொருள் இல்லை, பணம் இல்லை அப்படின்னு கேட்டால் வாரி வழங்குற ஒரு வள்ளல் தன்மை கொண்ட திருடன். பக்கத்து ஊரில் இருந்த ஒரு அந்தணர், அவர் பேர் கௌதமன். அந்த கௌதமன் அப்படின்ற அந்தணர் வந்து நிறைய படித்து வேதம்லாம் தெரிஞ்சு ரொம்ப ஒரு சிறந்த அறிவாளி. ஆனால் அவர்கிட்ட பொருள் இல்லை, காசு கஷ்டம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இந்த திருடனை பற்றி கேள்விப்பட்டு அவர் என்ன நினச்சாரு, ஓகே நம்ம பக்கத்து ஊருக்கு போகலாம், அந்த திருடனை பார்த்து கொஞ்சம் உதவி கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனார். போனால் அந்த திருடன் ரொம்ப நல்லவன். இவருக்கு தேவையானதை விட அதிகமாக காசு, பணம், பொருள் எல்லாம் கொடுத்து தங்குறதுக்கு அங்கேயே ஒரு வீட்டையும் கொடுத்தான். இப்போ அந்த அந்தணருக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை, அங்கேயே தங்கிட்டார். அவர் எப்படி சாப்பிட முடியும்? அதுவோ திருடர் கூட்டம், தீய எண்ணம் கொண்டவர்கள், தீய தொழில் புரிகிறவங்க, வேடர்கள் இருக்கிற ஊர். அதில் இவர் உட்கார்ந்து என்ன பண்ண முடியும், எப்படி சாப்பிட முடியும்? அப்போ இவரும் வேற வழி இல்லாமல் அவங்க தொழிலை கற்றுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். இப்போ மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், மழை தண்ணி கீழே எங்கே விழுதோ அந்த கலருக்கு மாறும். அது இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி இயல்பை மாற்றிக்கும். அதே மாதிரி இவருக்கும் வேற வழி இல்லாமல் இவரோட ஒரிஜினாலிட்டியை விட்டுட்டு வேடர் தொழிலை பழகினார். கொஞ்ச நாளில் தனியாக போய் அம்பெய்தி பறவையெல்லாம் அடித்து கொண்டு வர அளவுக்கு வளர்ந்துட்டார். அந்த ஊர்லேயே செட்டில் ஆகி அங்கேயே ஒரு வேடன் மாதிரியே ஆகி அவர் வந்து சாப்பிட்டு வாழ்ந்து இருந்தார். அந்த ஊருக்கு வேற ஒரு படித்த ஒரு பண்டிதர் வரார். அந்த பண்டிதர் வந்து தேடுறார், இந்த ஊரில் யாராவது அந்தணர் இருக்காங்களா, நான் போய் அவங்க வீட்டில் தங்க முடியுமா அப்படின்னும் பொழுது இந்த கௌதமன் வீட்டை சொல்கிறாங்க.
அந்த வந்த பண்டிதர் வந்து நேராக இவங்க வீட்டுக்கு வராரு. அப்போ தான் இந்த கௌதமன் போய் வேட்டையாடிட்டு கையில் வில்லு அம்பெல்லாம் வச்சுக்கிட்டு தோளில் அவர் அடித்த அன்னப்பறவையும் போட்டுக்கிட்டு சட்டையெல்லாம் ரத்தத்தோடு வரார். அது பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. நீ ஒரு அந்தணனா, வேடன் செய்கிற தொழிலை செய்கிற, இதெல்லாம் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவரை கோச்சிக்கிட்டு, நான் உன் வீட்டில் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி ராத்திரி வந்துட்டேன், வேறு வழி இல்லை, ராத்திரி இங்கே தங்கிக்கிறேன், அப் ஆனால் நான் இங்கே சாப்பாடு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடல. நைட்டு அங்கே மட்டும் தங்கிட்டு காலையில் இந்த கௌதமன் எழுந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் கிளம்பி போயிட்டுருக்கார். இவர் என்ன பண்ண முடியும், அவர் வந்தவர் போயிட்டாரு, கோச்சுக்கிட்டாரு. இவர் ஆஸ் யூஷுவல் அடுத்த நாள் நான் வே வேட்டைக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்புனார். போகிற வழியில் ஒரு சில மக்கள் கடல் பிரயாணம் செய்கிறதுக்காக போயிட்டுருந்தாங்க. அதை பார்த்ததும் இவருக்கும் ரொம்ப ஆசை, நானும் கடலில் பிரயாணம் பண்ணணும், அதனால் நான் இவங்க கூட சேர்ந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கௌதமன் வந்து இந்த கடல் பிரயாணம் பண்ணுறவங்க கூட சேர்ந்து போயிட்டுருந்தார். போகும்பொழுது வழியில் ஒரு மதம் பிடிச்ச யானை வந்தது. எல்லாரையும் தூக்கி போட்டு மிதித்து பந்தாடிச்சு. அந்த பயணிகள் பிரயாணம் போகிறதுக்கு வந்த பயணிகள் எல்லாம் காலி. அப்போது இந்த அந்தணருக்கு வந்து ஐயோ தப்பிச்சா போதும், உயிரை காப்பாற்றினா போதும்னு அங்கேருந்து கிளம்பி எங்கேயோ திக்கு தெரியாத காட்டில் ஓட ஆரம்பித்தார். எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம், எப்படி போகிறோம் தெரியல. ஆனால் எங்கேயோ போனார். போனால் ஒரு அழகான நந்தவனம், அப்படி பூத்து குலுங்குது, பச்சை பசேல்னு இருக்குது. இவருக்கு அந்த இடத்த பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருச்சு. அங்கே ஒரு பெரிய ஆலமரம், அந்த ஆலமர நிழலில் போய் அப்பாடான்னு படுத்து ரெஸ்ட் எடுத்தார். அவர் தூங்கி எழுந்து பார்க்கும் பொழுது அங்கே ஒரு கொக்கு, இவருக்கு பக்கத்தில் அந்த மரத்துக்கிட்ட ஒரு கொக்கு. உடனே நம்மால் என்ன நினச்சாரு, ஆஹா எனக்கு இன்னைக்கு சாப்பாட்டுக்கு கொக்கு வந்து வழியே வந்துருச்சு, இதை கொன்று சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சார். ஆனால் அந்த கொக்கு எவ்வளோ நல்ல கொக்கு பாருங்க. அந்த அந்தணர்கிட்ட சொன்னது, நீ இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்க, இது நான் தங்குற இடம், என் இடத்துக்கு நீ வந்திருக்க, நீ என்னோட கெஸ்ட்டு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, உனக்கு நான் சாப்பாடு ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது. நான் அந்தணருக்கு ஒரே ஷாக்கு. நீ போய் சாப்பாடு சரி செய்ய போறியா அப்படின்ன உடனே ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி இந்த கொக்கு உடனே பக்கத்தில் குளத்துக்கு போய் ஒரு பெரிய மீனை பிடிச்சிட்டு வந்து இந்த அந்தணருக்காகவே ஸ்பெஷலாக சமைச்சு அவருக்கு நல்லா ருசியாக சாப்பாடு கொடுத்து நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த சாப்பிட்ற நேரத்தில் நீ யார், எதுக்கு வந்திருக்க, என்ன அப்படின்லாம் கேட்டுது. அப்போ அந்தணர் அவரோட கதையெல்லாம் சொன்னார். நான் இங்கேருந்து வந்தேன், எனக்கு பொருள் தேடி வந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லும் பொழுது அந்த கொக்கு என்ன சொன்னதுன்னா, என்னோட நண்பன் ஒருத்தன், அவன் அரக்கன், இங்கேருந்து முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கான். அவன்கிட்ட போய் நான் சொன்னேன்னு சொன்னீங்கன்னா உனக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பான் அப்படின்னு சொன்னது. சரின்னு சொல்லி அடுத்த நாள் காலையில் இந்த அந்தணன் என்ன பண்ணா, நேராக அந்த அரக்கனை பார்க்க போனான். அரக்கனும் நல்லா கூப்பிட்டு மரியாதையாக இந்த அந்தணருக்கு, ஏன்னா ஃப்ரெண்டு கொக்கு சொல்லி அனுப்பியிருக்கு இல்லையா, அதனால ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு எனக்கும் ஃப்ரெண்டு, கொக்கு சொன்னதுனால இவரை கூப்பிட்டு இவருக்கு தேவையான மரியாதையெல்லாம் செஞ்சு சாப்பாடெல்லாம் கொடுத்து அவருக்கு தேவையான பொருள் என்ன வசதிகள் தேவையோ எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பணும். இப்போ அதெல்லாம் தூக்கிட்டு இந்த அந்தணன் போனோம் இல்லையா, அதனால் என்ன பண்ணார், மறுபடியும் அந்த ஆலமரத்துக்கே வந்தார். அப்போது அங்கே பொழுது போயிடுச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. உடனே இவர் என்ன நினச்சாரு, நம்ம இன்னைக்கு நைட்டு இங்கே தங்கிட்டு காலையில் போயிடலாம், இதெல்லாம் தூக்கிட்டு வேற நடக்கணும் அப்படின்னு நினச்சார். அதோட மனுஷனுக்கு மட்டும் இந்த நன்றின்றது கொஞ்சம் கம்மி, இல்லை இருக்கிற இருக்கிறதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சில பேருக்கு இருக்குது, சில பேருக்கு இருக்க மாட்டேங்குது. இப்போ இந்த அந்தணருக்கு அந்த நன்றின்றது இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா இப்போது கையில் நிறைய பொருள் இருக்குது, பணம் இருக்குது, செல்வம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் அவங்க ஊருக்கு போகிறார். போகிற வழியில் பசிக்கும். அப்போ பசிக்கிறதுக்கு சாப்பாடு வேணும். எல்லாத்தையும் வச்சுட்டு திருப்பி அம்பு எடுத்து ஒரு விலங்கை வேட்டையாடி அதை சமைச்சு சாப்பிட முடியாது. அதுக்கு பதிலாக பேசாமல் இந்த கொக்கை கொன்று இப்படியே சமைச்சு அதோட ஃப்ளஷ்ஷை எடுத்துகிட்டு போயிட்டோம்னா போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாம்ல, இது கொழுப்படுத்த வேலை தானே. அது பாவம் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்து அவருக்கு சாப்பாடுக்கு மீனை பிடிச்சிட்டு வந்து சமைச்சு கொடுத்து ஐயோ பாவம் கஷ்டப்படுறானேன்னு சொன்னதுனால முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அரக்கனை இன் சொல்லி இந்த மாதிரி ஒருத்தன் வரான், இவனுக்கு நீ இதெல்லாம் கொடுன்னு சொல்லி அதை வாங்கிட்டு வந்து இந்த சொல்லுவாங்கல்ல, வரம் கொடுத்தவன் தலையிலேயே கையை வைக்கிறதுன்னு, அந்த மாதிரி தான்.
இந்த கொக்கு எப்போ தூங்கும்னு பார்த்தான். ஒரு நல்ல எரியிற கட்டையை கொண்டு வந்து அந்த கொக்கு மேலே வச்சு கொக்கை கொன்று அந்த ஃப்ளஷை எடுத்து பையில் போட்டுட்டு கிளம்பிட்டான். அந்த அரக்கன் என்ன பண்ணான்னா, ரெண்டு நாள் ஆச்சு கொக்கு வந்து பார்க்குறதுக்கு வரலையே, இவன் வந்துட்டு போனதுக்கப்புறம் என்னை வந்து பார்க்கலையே அப்படின்ன உடனே அவனோட பையனை கூப்பிட்டு, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, இந்த மனுஷன் வந்துட்டு போனாலே நம்ம யாரையும் நம்ப முடியாது, அதனால கொக்குக்கு ஏதோ கெட்டது நடந்திருக்குமோன்னு தோணுது, மனுஷன் மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது, நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். போய் பார்த்தா அங்கே கொக்கோட இறகெல்லாம் பிஞ்சு கிடக்கு. அந்த இடத்த பார்த்தாலே தெரியுது அந்த கொக்கை கொன்று இருக்கான், அவன் சமைச்சு எடுத்துகிட்டு போயிருக்கான் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. உடனே அந்த அரக்கனோட பையன் போய் அரக்கன்கிட்ட சொல்லிட்டான், இந்த மாதிரி அந்த மனுஷன்தான் கொக்கை கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லவும் அரக்கனுக்கு கோவம். உடனே அவனோட மற்ற மக்களை கூப்பிட்டு, போன அந்த அந்தணன் எங்கே இருந்தாலும் கட்டி தூக்கிட்டு வாங்க, அவனை பீஸ் பீஸாக வெட்டி எல்லா விலங்குகளுக்கும் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டான். உடனே அரக்கர்கள் போனாங்க, நாலா பக்கமும் தேடினாங்க. அந்த அந்தணனை பிடிச்சாச்சு. பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து சென்டர் ஆஃப் the பிளேஸில் நிற்க வச்சு நல்லா அவனை பீஸ் பீஸாக வெட்டி எல்லா விலங்குகளுக்கும் போட்டாச்சு. விலங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வருது. ஆனாலும் ஒரு விலங்கு கூட அந்த மனுஷனோட ஒரு பீஸை கூட சாப்பிடல. ஏன்னு கேட்டால், அவன் அந்தணனாக இருந்தவன் அவனோட ஒரிஜினாலிட்டி, அவனோட தொழில் தர்மம், அவனோட குலதர்மம் அது எல்லாத்தையும் விட்டுட்டு காசுக்காக அவன் தீயவர்கள் இருக்கிற ஊருக்கு வந்து அவங்க கூட கூடா நட்பு வச்சுக்கிட்டு அவங்கள ஒருத்தனாவே மாறி விலங்குகளை பறவைகளை கொன்று அதை உணவாக சாப்பிட்டு அதெல்லாம் பத்தாமல் எங்கேயோ ஒரு இடத்துக்கு வந்து ஒரு அரக்கன்கிட்ட யாசகம் வாங்கி அதுக்கு உதவியாக இருந்த கொக்கை மதிக்காமல், அதுக்கு நன்றி சொல்லாமல், அதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அதுக்கு ஒரு நன்றி கடனோடு இல்லாமல் அதை தன்னோட உணவாக பார்த்து அதை கொன்று எடுத்துகிட்டு போயிருக்கானே, இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான குணம் படைத்த ஒரு மனுஷனை நான் சாப்பிட்றதுக்கு நான் சாப்பிடாம இருக்கிறதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விலங்கு கூட அந்த மனுஷனோட ஒரு பீஸையும் சாப்பிடல. இது கதை. நம்மள எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கும். நமக்கு நல்லது செய்கிறவங்களை நம்ம மதிக்க வேண்டாம், உயர்வாக பேச வேண்டாம், கோவில் கட்டி கும் கும்பிட வேண்டாம், ஆனால் அவங்கள கீழே போட்டு மிதிக்காமல் இருக்கலாம்ல. ஆனால் அது கூட செய்யாமல் நீ இல்லைன்னாலும் நான் வந்திருப்பேன், நீ செய்யலைன்னாலும் நான் மேலே வந்திருப்பேன், நீ தான் காரணம்னு நீ நினைக்காத அப்படின்னு நம்ம பல பேர் பேசுகிறோம். அதெல்லாம் எவ்வளோ ஒரு தப்பான விஷயம் இல்லை. நம்ம ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டோம்னா ஒரு விலங்கு பேரை சொல்லி தான் திட்டுறோம். நாயின்னு சொல்கிறோம், கழுதைன்னு சொல்கிறோம், எருமைன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி விலங்குகள் பேரை சொல்லி மனுஷனை திட்டுறோம். ஆனால் அந்த விலங்குகளுக்கு இருக்கிற அறிவு சமயத்தில் மனுஷனுக்கு இல்லாமல் போயிடுதே அப்படின்னு நினச்சேன். அதனால இந்த கதையை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நமக்கு உதவுறவங்களை நம்ம கோவில் கட்டிலாம் கும்பிட வேண்டாம். அவங்களுக்கு எப்போதும் நம்ம வந்து ஒரு புகழ்ந்துக்கிட்டே இருக்கணுன்றதெல்லாம் இல்லை. மனசில் ஒரு ஓரமாக அவங்கள எப்பவுமே நினைப்போம். அவங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிப்போம், ஒரு நன்றி தெரிவிப்போம். நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம வந்து அவங்கள நினைக்கும் போது அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், நமக்கும் வாழ்க்கையில் மேன்மையை கொடுக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.